ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா கோலத்தை காட்டுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கோயிலில் வச்சு மொட்டை அடித்து காது குத்துற விழா. என் தங்கச்சி பொண்ணுக்கு தான். என்னடா தங்கச்சி பொண்ணுங்கன்னு சொல்கிறேனே நினைக்கிறீங்களா? எங்கள் பெரியம்மா பொண்ணு தான், அவங்களுக்கு தான் இன்றைக்கி ஃபங்க்ஷனு. இது கோட்டை காளியம்மன் எங்கள் ஊரில் இருக்குது, காட்டுக்குள்ளே தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கதையே இருக்குது. இது சுற்றி செவர் கட்டி இடிஞ்சு விழுந்ததாக எங்கள் அம்மா சொன்னாங்க. என்ன அது வந்து இப்படி ஓப்பனாக தான் இருக்கணுமா, அதனால இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இது இது ஊரை காக்கிற கோட்டை காளியம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அதனால் எனக்கு தெரியும். கோயிலுக்கு வந்து பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க எங்கள் அத்தை. அதுக்கடுத்து சின்ன பிள்ளைக்கு மொட்டை போட போகிறோம். நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு மொட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர அழுகை, பயங்கரமாக ரகளை பண்ணிட்டா. எல்லோரும் பிடிச்சி அமுக்கி வச்சு மொட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மொட்டை எடுத்து முடிக்கையுமே உடனே காது குத்திட்டாங்க. காது குத்தி முடிச்சுட்டு உடனே வாழைப்பழத்தை வாயில் திணிச்சிட்டாங்க. காமெடியாக போயிடுச்சு. காது குத்தி முடிச்சுட்டு அப்படியே கெடா வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கெடா வெட்டிட்டு அடுத்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அத்தை, எங்கள் மாமா, என் குழந்தைங்க எல்லோரும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அத்தை பையன் தான், சொந்தத்துக்குள்ளேயே தான் பொண்ணை கொடுத்துருக்கோம். நல்லா சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தரிசனம். எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன்னா சாப்பாடு பரிமாறுறதை மட்டும் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ். மற்ற இது எல்லாமே வீடியோவில் கொண்டு வந்துட்டேன். அது ஒன்று மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. அந்த மொட்டை போட்ட பொண்ணுக்கு திருநீர் பூசுகிறாங்க. இதுதான் மூணு மருமக, மூணு ஓலை சேலை கட்டியிருக்காங்கல்ல, இதுதான் எங்கள் மாமா மூணு மருமகன்மாருக நிற்கிறாங்க பசங்க பூரா. அடுத்து தாய் மாமா சீர் செய்கிறாங்க. தாய் மாமா சீர் கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து வந்து சாமி கும்பிட்றதுக்கு பாப்பா வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், தொட்டு தொட்டு கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம அண்ணன் வந்து சீர் செஞ்சாங்க. செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து ஏதோ என்னால் முடிஞ்சது நானும் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். வாங்கிட்டாங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.